ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்படி ஆந்திரா ஸ்டைலில் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். புளி கரைஞ்சி வச்சுக்கணும். இதில் 7 தக்காளி போட்டுக்கலாம். அது நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். புளி நிறையா எடுத்துக்கோங்க. புளி நிறையா இருந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தக்காளி பழமாக இருக்கணும். நல்லா பழமாக இருந்தால் தான் அது நல்லா பிசைய முடியும். காயாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாகும் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ வந்து பூண்டு ஒரு 2 முழுசு பூண்டு எடுத்துக்கிட்டு அது தோல் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு வந்து தட்டிக்கலாம். நல்லா தட்டி வச்சுக்கணும். அதில் சோம்பு மிளகு போட்டுக்கணும். இப்போ நல்லா தட்டிக்கோங்க அது. இப்போ வந்து கருவேப்பிலை, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ரெண்டு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அது. இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் அதில் இறங்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சுக்கோங்க அது கூட. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போது அந்த பூண்டு, மிளகு, சோம்பு எல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இப்போது மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது தான், அது ஒரு 3-4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணான்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி வச்சு இதுக்கப்புறம் ஒரு கடாய் வந்து அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அது ஹீட் ஆகிறதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது ஹீட் ஆயிடுச்சு பார்த்துக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு எண்ணெய். இப்போ வந்து 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டாச்சு. இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, அது போட்டுடலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் வரணும். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சுட்டோன்னா இந்த மாதிரி ஆகிடும். நல்லா ப்ரௌன் கலர் வந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த கரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி தண்ணி தக்காளி எல்லாம் போட்டு அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அது ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. திருப்பி கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீன் கழுவி வச்சுருக்கேன். கவலை மீன். அந்த கவலை மீன் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரை கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த குழம்புல போட்டுக்கலாம். மீனெல்லாம் ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டு போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி விட்ருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலந்தாதீங்க, மெதுவாக அப்படியே மேலே ஆட்டமாக கலந்துக்கோங்க. அவ்வளோ, அதை பார்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லிம்மிலே வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மேலே வந்து எண்ணெய் மேலே வந்து தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. Thank you so much. யார் யார் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ ரொம்ப நன்றி. Thank you.